அனைவருக்கும் வணக்கம் மற்றும் எங்கள் சேனலுக்கு வருக. நான் நக்கி மற்றும் இன்சைட் ஃபியூஷனில் இருந்து ஒரு உருமாறும் அம்சத்தை அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன். விவசாய மதிப்பு சங்கிலிக்கான AI இயங்கும் PDF பகுப்பாய்வு. Insight Fusion குறிப்பாக சிறு விவசாயிகள், விவசாய கூட்டுறவுகள் மற்றும் முழு விவசாய மதிப்பு சங்கிலியிலும் பங்குதாரர்களுக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. நுண்ணறிவு இணைவுடன் உங்கள் வினவல்கள், படங்கள் மற்றும் PDF கோப்புகளை பகுப்பாய்வு செய்ய செயற்கை நுண்ணறிவின் சக்தியை பயன்படுத்தலாம். மேலும் சிறந்த தரவு சார்ந்த முடிவுகளை எடுக்க உங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது.
எது?
எந்தவொரு மொழியிலும் முக்கியமான ஆவணங்களை விரைவாகவும் துல்லியமாகவும் செயலாக்குவதை கற்பனை செய்து பாருங்கள்.
உங்கள்
உள்ளடக்கத்தின் அடிப்படையில் விரிவான சுருக்கங்கள், செயல்படக்கூடிய பரிந்துரைகள் மற்றும் தனிப்பயனாக்கப்பட்ட செயல் திட்டங்களை வழங்குவதன் மூலம் எங்கள் PDF பகுப்பாய்வு கருவி சாத்தியமானது.
மற்றும் சிறந்த பகுதி
இது ஆங்கிலம், பிரெஞ்சு, ஸ்பானிஷ், இத்தாலியன், பிரேசிலிய போர்த்துகீசியம், ஜெர்மன், இந்தோனேசிய, எளிமைப்படுத்தப்பட்ட சீன, அரபு, இந்தி மற்றும் தமிழ் உள்ளிட்ட 12 மொழிகளை ஆதரிக்கிறது.
தற்போது
சுருக்கமான உரை மற்றும் படங்களை கொண்ட PDF கோப்புகளுக்கு கருவி உகந்ததாக உள்ளது. ஆனால் நாங்கள் தொடங்குகிறோம்.
வரம்
வரவிருக்கும் நாட்களில் எங்கள் கட்டண சந்தா கண்ணீர் அடிப்படை வெள்ளி மற்றும் தங்கம் மூலம் கிடைக்கும் மேம்பட்ட அம்சங்களை நாங்கள் வெளியிடுவோம். அவை இன்னும் சக்தி வாய்ந்த திறன்களை திறக்கும்.
கம்
விவசாய கண்டுபிடிப்புகளின் எதிர்காலத்தை அனுபவிக்க தயாரா?
அலினாஹு
காமில் HTTPS ஐ பார்வையிடுவதன் மூலம் இப்போது நுண்ணறிவு இணைவை இலவசமாக அணுகவும்.
பார்த்ததற்கு ஜி
பார்த்ததற்கு நன்றி. இந்த அற்புதமான தொழில்நுட்பத்தை நீங்கள் பயன்படுத்துவதை நான் காத்திருக்க முடியாது.
ஒரு
சிறந்த நாள்.